என் மீது உண்மையான பக்தி இருப்பவர்கள் மட்டும் நான் சொல்வத முழுமையாக கேட்டு ஒரு லைக் செய்து நாலு பேருக்கு இதை அனுப்பவும். என் அன்பு குழந்தையே, எல்லாரும் என்னை பார்த்துட்டு அமைதியா உட்காருங்க. ஒன்னும் கேட்க வேண்டாம், ஒன்னும் சொல்ல வேண்டாம். மனசு மட்டும் லேசா இருந்தா போதும். நீங்க இங்க வந்ததே ஒரு காரணத்துக்கு தான். உங்க வாழ்க்கை எங்கோ ஒரு இடத்துல சோர்ந்து போயிருக்கு. யார்கிட்ட சொல்ல முடியாம சாய் கிட்ட சொல்லலான்னு வந்திருக்கீங்க. அதுக்காகத்தான் நான் இங்க இருக்கேன் பிள்ளைகளா. நீங்க நினைக்கிறீங்க எல்லாருக்கும் வாழ்க்கை நல்லா போயிடுச்சு, எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கேன்னு. அது தப்பு பிள்ளைகளா. எல்லாருக்கும் அவரவர் போராட்டம் இருக்கு. வேற வேற முகம் போட்டுக்கிட்டு நடக்கிறாங்க, அவ்வளவுதான். உங்க மனசுல அடிக்கடி ஒரு சத்தம் வரும், இது எப்ப முடியும்னு. அந்த சத்தத்துக்கே நான் பதில் தான், இது முடியும். ஆனா நீங்க உடையாம இருந்தா மட்டும்தான். எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்காதீங்க. உங்க கையில இருக்கிறது முயற்சி மட்டும்தான். மீதி எல்லாம் என் கையில இருக்கு. நீங்க சில நேரம் நல்லா நடக்கிறீங்க, ஆனா அதுக்கான பலன் உடனே கிடைக்கல. அப்பதான் மனசு கேக்குது, நல்லவனா இருந்தா என்ன பயன்னு. அந்த கேள்வி வரும்போதுதான் உங்க உள்ளத்துல நம்பிக்கை சோதிக்கப்படுது. நான் சொல்றேன் பிள்ளைகளா, நல்லது ஒருபோதும் வீணா போகாது. அது லேட்டா வரலாம், ஆனா தவறாம வரும். சில நேரம் உங்க வார்த்தை யாரையோ காயப்படுத்தும். உங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியாது, ஆனா அந்த வலி அவங்க மனசுல தங்கி போயிடும். அதுக்காகத்தான் சொல்றேன், பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. அந்த ஒரு நிமிஷம் பல வருஷ பிரச்சனைய தவிர்க்கும். உங்க வாழ்க்கைன்னு சொன்னா அது வெளியில இல்ல, உங்க வீட்டுக்குள்ளதான். அங்க அமைதி இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம் இருக்கும். அங்க சத்தம் இருந்தா கோயிலுக்கு போனாலும் மனசு அலையும். நீங்க தினமும் என்னிடம் பெரிய விஷயம் எதுவும் கேட்க வேண்டாம். இன்னைக்கு ஒரு நல்ல வார்த்தை பேச வச்சிடு, ஒரு கெட்ட எண்ணத்தை தள்ளி வச்சிடு, ஒரு பசியோட இருக்கிறவரை கவனிக்க வச்சிடு. இதுதான் எனக்கு செய்யற பூஜை. நீங்க சில நேரம் தனிமையா உணர்வீங்க, என்ன புரிஞ்சிக்க யாரும் இல்லைன்னு தோணும். அந்த நேரத்துல நினைச்சுக்கோங்க, நான் உங்களை புரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். உங்க கண்ணீர் தரையில விழறதுக்கு முன்னாடியே என் பாதத்துல விழுந்துடும். எதிர்பார்ப்பு அதிகமா இருந்தா ஏமாற்றமும் அதிகமா தான் வரும். அதுக்காக யாரையும் நம்பாதீங்கன்னு சொல்றேனா? இல்ல பிள்ளைகளா, நம்புங்க. ஆனா நம்பிக்கையோட சுமையையும் சேர்க்காதீங்க. உங்க வாழ்க்கை பாதையில சிலர் விட்டு போவாங்க, சிலர் துரோகம் செய்வாங்க, சிலர் காரணமே இல்லாம கஷ்டம் தருவாங்க. அதெல்லாம் உங்களை உடைக்க அல்ல, உங்களை தெளிவாக்க.
எல்லாத்தையும் அனுபவமா எடுத்துக்கோங்க. பழிவாங்குற எண்ணம் மட்டும் மனசுல வைக்காதீங்க. நீங்க நல்லது செய்யறீங்கன்னா அதை விளம்பரம் செய்ய வேண்டாம், அது எனக்கு தெரியும். நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா அதை மறைக்க வேண்டாம், அதுவும் எனக்கு தெரியும். ஒரு நாள் வரும் பிள்ளைகளா, நீங்க பின்னாடி திரும்பி பார்த்தா இதெல்லாம் தேவையில்லாத கவலைன்னு தோணும். அந்த நாள் வரைக்கும் நம்பிக்கையில உயிரோட வச்சுக்கோங்க. என்ன நம்புறவன் எப்போதும் தனியா விடப்பட மாட்டான். உங்க வாழ்க்கை நிச்சயம் நன்றாகும். நீங்க நினைக்கிற அளவுக்கு கூட இல்ல, அதை விட அதிகமா நன்றாகும். எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க. உங்க பாரம் ஏன் சுமை. நீங்க அமைதியா இருங்க, நேர்மையா இருங்க, மனச தூய்மையா வச்சுக்கோங்க. மீதி எல்லாம் சாய் பாத்துக்கிறேன். சாய் இருக்கேன், சாய் கைவிட மாட்டேன். சாய் உங்களோட தான் இருக்கேன். நன்றி சாய்ராம்.